வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க்கை பற்றிய ரகசியங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் இல்லை அவசியம் தெரிஞ்சிருக்க வேண்டியதுமான ஒரு உண்மை இருக்குது அப்படின்னா அது எது, ஏன் அப்படின்னு விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகிறது, எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. இப்படித்தான் பல பேர் வாழ்க்கையை பற்றிய ரகசியங்களை, உண்மைகளை தெரியாமல் வாழ்வதால் தான் வாழ்க்கையே போராட்டமாக அமைந்து விடுகிறது. வாழ்க்கையை அட்டகாசமாக ஆனந்தமாக வாழ வேண்டும் என்றால் ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியம் தெரிந்து பின்பற்ற வேண்டிய ஒரு ரகசியம், உண்மை எது என்பதுதான் கேள்வி. எங்கேயோ படித்த ஒரு சிறு கதை. தெருவிலே சுற்றி கொண்டிருந்த நாய் ஒன்று தவறி போய் அரண்மனைக்குள் நுழைந்தது. அந்த அறைக்குள் நுழைந்த நாய்க்கு அதிர்ச்சி. அங்கே சுற்றியும் நூற்றுக்கணக்கான நாய்கள் இருந்தன. சற்று எரிச்சல் அடைந்த நாய் உர் என்றது. அந்த 100 நாய்களும் பதிலுக்கு உர் என்றது. உள்ளே வந்த நாய் கொஞ்சம் பயந்து விட்டது. இருந்தாலும் கோபம் தாழாமல் லொல் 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 என குரைக்க ஆரம்பிக்க உடனே எல்லா நாய்களும் பதிலுக்கு சேர்ந்து குரைத்தது. உள்ளே வந்த தெருநாய் குரைப்பதை நிறுத்தியவுடன் மற்ற எல்லா நாய்களும் குரைப்பதை நிறுத்தி கொண்டது. உள்ளே வந்த அந்த தெரு நாய்க்கு ஐயையோ, இது என்ன இப்படி மாட்டிக்கொண்டமே, சும்மா இருந்தால் நமக்கு ஆபத்து என ரொம்ப பயந்து கோபத்துடன் வெறி பிடித்ததைப் போல சத்தமாக குரைக்க ஆரம்பித்தது. பதிலுக்கு அத்தனை நாய்களும் சத்தமாக திருப்பி குரைத்தன. தெருநாயும் விடவில்லை, நீயா நானா. வெறி பிடித்து தொண்டை கிளிய குரைத்து கொண்டே மயங்கி விழுந்தது. இறுதியில் அந்த தெருநாய் குரைத்து குரைத்து மயங்கியது, மீண்டும் குரைத்தது. இறுதியில் பயத்தில் இறந்தே போய்விட்டது. என்ன நடந்திருக்கிறது? இறந்து போன அந்த நாய் கொஞ்சம் கவனித்து இருந்தால் அதற்கு புரிந்திருக்கும். என்ன? முதல் விஷயம், தான் நுழைந்தது நூற்றுக்கணக்கான கண்ணாடிகளை கொண்ட அறை என்று. இரண்டாவது விஷயம், தன்னை சுற்றி இருந்தது நிஜ நாய்கள் அல்ல, தனது பிம்பங்கள் என்று. மூன்றாவது விஷயம், திருப்பி திருப்பி குரைத்தது சுற்றி இருந்த நாய்கள் அல்ல, தன் குரலின் எதிரொலிதான் என்று. இந்த நிகழ்வின் நீதிதான் வாழ்க்கைக்கு நாம் அவசியம் தெரிய வேண்டிய ரொம்ப முக்கியமான ரகசியம். அந்த நீதிதான் என்ன? இந்த உலகம் ஒரு கண்ணாடி போன்றது.
துன்பம் கொடுத்தால் பதிலுக்கு எனக்கு துன்பம் கிடைக்கும். பிறர் துன்பம் போக்கி சந்தோஷத்தை கொடுத்தால் எனக்கு சந்தோஷம் திரும்ப கிடைக்கும். நீ எதை விதைக்கிறாயோ அதுவே முளைக்கும். இதைத்தான் நம் முன்னோர்கள் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். மகரிஷி அவர்கள் இதை செயல் விளைவு தத்துவம் என கூறியது மட்டுமல்லாமல் அது எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதையும் லாஜிக்கலாக விளக்கியிருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒரு தத்துவத்தை, ஒரு ரகசியத்தை, உண்மையை நாம் புரிந்து கொண்டு வாழ ஆரம்பித்தால் வாழ்க்கை இனிமையாக அமைந்துவிடும். என்னுடைய இப்போதைய இன்ப துன்பத்திற்கு காரணம் நான் இதுவரை செய்த செயல்களே. இப்பொழுதில் இருந்தாவது யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் முடிந்த அளவுக்கு உதவி செய்து வாழ்ந்தால் நிச்சயம் எனது எதிர்காலம் இன்பம் நிறைந்ததாக அமைந்துவிடும். நம் வாழ்க்கை நமது கையில். இதை உணர்ந்து எதை செய்தாலும், ஒரு டீ குடிச்சா கூட இதை செய்தால் நன்மை விளையுமா என்பதை யோசித்து நன்மை தரும் செயல்களை மட்டுமே செய்வோம். வளமுடன் வாழ்வது இயல்பாக அமைந்துவிடும். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.